அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி நடக்க போகுதுங்க. ஒரு அருமையான ஒரு டிரான்சிட் இது. இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மையிலே ஒரு அற்புதமான பலன் தான். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து ராசிக்கு வராரு. இதை வந்து நம்ம ஒரு ஐந்து பார்ட்டாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த குரு பயிற்சியோட சிறப்புகள் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு, ரெண்டாவது வந்து ரிஷப ராசிக்கு இந்த வருடம் பொருளாதாரம் இந்த குரு பயிற்சினால எப்படி இருக்க போகுது, அடுத்தது மூணாவது அகம் சார்ந்த வாழ்க்கை, அதாவது குடும்பம், திருமணம், இந்த மாதிரியான விஷயங்கள் அதுலையும், நாலாவதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த குரு பயிற்சி மட்டும் இல்லாம ஆயுள் முழுக்க உங்களோட தசாபுத்தியோட பலன்களை எப்படி பார்க்கறது, கோச்சார பலன்களை எப்படி தசாபுத்தியோட பொருத்தி பார்க்கறது, அதே மாதிரி உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாலாவது செக்ஷன்ல பார்க்க போறோம். ஐந்தாவது செக்ஷன்ல பரிகாரங்கள். இந்த குரு பயிற்சி மட்டும் இல்லாம உங்க ஆயுள் முழுக்க பண்ண வேண்டிய பரிகாரங்களையும் அதில் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்ன மாதிரியே இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்னாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது உங்களோட ராசிக்கே சஞ்சரிச்சு வரப்போறாரு. இது நம்ம மகா குரு பயிற்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வியாழ வட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல இடத்துக்கு குரு பகவான் வர்றது எல்லா ராசிகளுக்குமே தனத்தை அள்ளி கொடுத்துரும். அதுல ரிஷப ராசி கேட்கவே வேண்டாம். ஆனா ஒரு பயம் இப்போ நிறைய பேருக்கு வந்துருச்சு, ஜென்ம குரு ஜென்ம குரு, நிறைய இடத்துல நிறைய வீடியோக்கள் அதையும் சொல்றாங்க, ஜென்ம குருவா வருத குழப்பத்தை கொடுக்குமே அப்படிங்கலாம் சொல்றாங்க. அதை பத்தி விளக்கத்தையும் நம்ம கண்டிப்பா கொடுக்கலாம். அது போக இந்த வருடம் நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியில ரிஷபராசிக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் உள்ள சிறப்பே என்னன்னா உங்களோட ராசியிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை தாங்க. முதல்ல ஐந்தாம் இடத்தை பார்த்துடுறாரு, அப்புறம் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, அப்புறம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. முக்கியமாக அந்த மூணு ஸ்தானங்களுமே பாருங்களேன், ஒரு மனிதன் வளமாகவும் சுபமாகவும் வாழ்றதுக்கு தேவையான பாவகங்கள் இந்த மூணுமே. அடுத்தது இவ்வளவு நாள் செவ்வாயோட ராசியில சஞ்சரிச்சுட்டு வந்த குரு பகவான் சுக்கிரனோட வீட்டுல சஞ்சரிக்க போறதும் ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். என்னங்க எப்படி சொல்றீங்க, செவ்வாயும் குருவும் நண்பர்கள், சுக்கிரனும் குருவும் எதிரிகள் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாம் சரிதான். செவ்வாய் யாரு? முதல்ல அவர் ஒரு ஸ்பாவ பாவர். பாவரோட வீட்டில் இருக்கக்கூடிய சுபர் அவரை திருத்ததுக்கே தன்னோட முழுமையான அந்த காலகட்டத்தை விரயம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடும். இதே சுக்கிரன் மாதிரியான ஒரு சுபரோட வீட்டுக்கு குரு பகவான் வரும்போது அவர் இந்த இடத்துல எதையும் திருத்த போறது கிடையாது, சரிங்களா? இருந்து நல்ல பலன்களை வழங்க போறாரு. ஸோ இதை நீங்க இப்படி புரிஞ்சுக்கலாம். அது போக ரிஷபராசிக்கு வராருன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அதை நம்ம பார்க்கணும். ஸோ ரிஷபராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. ஒன்று கார்த்திகை, அடுத்தது ரோஹிணி, அடுத்தது மிருகசீரிஷம். ஸோ இந்த கார்த்திகை அப்படிங்கிறது சூரியனோட நட்சத்திரம். சூரியனுக்கு குரு நண்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் சந்திரனும் செவ்வாயும் ரெண்டு பேருமே உற்ற நண்பர்கள் குருவை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ அந்த மூன்று நட்சத்திரங்களுமே குருவுக்கு ரொம்ப பிடித்த நட்சத்திரங்கள். ஸோ அது உங்களோட ஜென்ம குருவா வந்தா கூட இந்த குழப்பத்தெல்லாம் கொடுக்காதுங்கிறதுக்காக தான் இந்த விளக்கத்தை கொடுக்குறேன். அதை விட பார்வை பலம் மிக மிக நல்லா இருக்குது. அதை பற்றி நம்ம பேசுவோம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பொருளாதாரம், அதாவது வேலை, தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கு. உங்களோட அதிர்ஷ்டமான அடிப்படையில் அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டம், ஏதோ ஒரு நல்ல தசை நடந்துருந்துச்சு அப்படின்னா அதிர்ஷ்டமான சில வாய்ப்புகள் வரும். அது எப்படி வரும் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வரைக்கும் எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம், இன்னைக்கு காலையில் வரைக்கும் எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம், நாளை காலையில் போய் நிற்போம், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புதிய ஒரு பொசிஷன் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி ஹைக்கு கொடுத்துருப்போம், நம்மளை வியப்புக்குண்டாக்குற மாதிரி, சரிங்களா? அதை எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். ஆனால் அந்த விஷயம் கிடைச்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம் அடையும் இல்லையா? இந்த மாதிரியான வாய்ப்புகளை இந்த தொழில் மற்றும் வேலையில் ஜென்ம குரு கொடுப்பார். அதுவும் இந்த வியாழ வட்டம், வியாழ வளையம் அப்படின்னாலே ஒரு ஒரு தனி ஒரு யூனிக்கான ஒரு விஷயங்க. இந்த ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த நாலு ராசிகளில் குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தை வியாழ வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வியாழ வட்டம் அப்படிங்கிறதுக்கு ஏன் அவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியாழ வட்டத்தில் வரக்கூடிய குரு பகவான் தன்னோட நேர்த்தியான பலன்களை அருமையாக செய்வார். அதுதான். ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இந்த நாலு வீட்லையும் ஏதோ ஒரு வீட்டில் குரு இருந்தாருன்னா நீங்கள் உண்மையிலே கொடுத்து வச்சுக்கோங்க. குறிப்பாக குரு தசை வந்துச்சுன்னா கவலையே பட வேண்டாம். ஸோ இதையும் நம்ம ஒரு ஜென்ரல் ஒரு டீட்டெயிலாக வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த வியாழ வட்டத்தில், அதாவது ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களோட ஜென்ம குருவாக இருந்தால் கூட பணத்துக்கு குறைவே கொடுக்க மாட்டாருங்க. ஏன்னா அவர் இயல்பாகவே அட்டமாதிபதி. அட்டமாதிபதி தன்னோட வீட்டுக்கு ஆறில் மறைஞ்சி ராசியில், அதாவது உங்களோட ஒன்றாம் இடத்துல அமர்றது ஒரு மிகச்சிறந்த விஷயம். விரயங்கள் குறையும். ஒரு நாள் இருந்ததே பெரிய பெரிய விரயங்கள் தானே. அட்டமாதிபதி பன்னெண்டுல இருக்கும்போது நிறைய விரயங்களை சந்திச்சிருப்பீங்க. மருத்துவ விரயங்களாகட்டும், வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வண்டிகளில் நிறைய பழுதுகள், இதெல்லாமே வந்திருக்கும் கடந்த ஒன்றரை வருஷமாவே. அந்த அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருட குரு பயிற்சிக்கு அப்புறமா ரிஷபராசிக்கு சரியாக போகுது. அதே மாதிரி புதிதாக வேலைக்கு சேர்றது, அந்த வேலையின் மூலமா முன்னேற்றத்தை அடையிறது, புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து நீங்க அமைச்சிக்கலாம் இந்த வருஷம். அடுத்தது வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உண்டான ரெகக்னேஷன். அது நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, திடீர் பதவி உயர்வுகள், திடீர் பணவரவு, திடீர் ஊதிய உயர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். இன்னொரு ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறது. அந்த ராகுக்கு வீடு கொடுத்ததே குரு தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு வலு பெறதுனால அந்த ராகுவும் சுபத்துவம் அடைகிறாரு அப்படின்னு நம்ம இதில் எடுத்துக்கணும். அப்போ பதினொன்றாம் இடத்து பலன்கள் முழுமையா இந்த வருடம் முழுக்கவே கிடைக்கும். மே மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்து பலன்கள் அப்படிங்கிறது சந்தோஷம், ஊர் சுத்தி பார்க்கறது, உலக பயணங்கள், நண்பர்களோட நம்ம நல்ல ஒரு அருமையான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது. அதே மாதிரி தான் ஃபேமிலிக்கும். ஃபேமிலி அப்படிங்கிறத நம்ம அடுத்த செக்ஷனில் பார்க்கலாம். ஸோ இதில் நம்ம வந்து இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ரெண்டு மடங்கு ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது இந்த ஜென்ம குருவினால கண்டிப்பாக கிடைச்சிரும். இருந்தாலும் எல்லாரும் சொல்ற மாதிரி அந்த குழப்பமான சூழ்நிலைகள் வரும். யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோசமான தசை நடக்கிறவங்களுக்கு வரும். யாருக்கெல்லாம் குழப்பம் வரும் அப்படிங்கிறதுக்கு அந்த தசையை நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அதை நம்ம நாலாவது செக்ஷனில் தசாபுத்தியின் அடிப்படையில் குரு பயிற்சி பலன்கள் அந்த செக்ஷனில் பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து குடும்பம் மற்றும் அகம் சார்ந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் இந்த ரிஷபராசிக்கு குரு பயிற்சியில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏழாம் இடத்துக்கு குருவோட பார்வை எழுது பாருங்க. அப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு வியாழ நோக்கு வந்தாச்சு. ஸோ இனிமேல் நீங்கள் அக்ரெசிவாக முயற்சி பண்ணீங்கன்னா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது பகை, சண்டை, சச்சரவுகள், குடும்ப சண்டை, அதாவது குறிப்பாக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள், முரண்பாடுகள், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன அந்த எஃபோர்ட் எடுத்து இந்த குரு பகவான் நீக்கி விட்டுருவார். ஈவன் அவர் அட்டமாதிபதியாக இருந்தால் கூட ராசிக்கு வந்து திக்பலம் அடையிறதுனால ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக தன்னோட ரொம்ப சுபத்துவமான வீடுகளை பார்த்து அந்த இடத்தையே சுபிட்சப்படுத்துறாருங்க. அதுதான் இந்த ரிஷபராசிக்கு ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம். நீங்கள் கொஞ்சம் சங்கடப்படலாம், நீங்கள் வந்து பிரயத்தனம் படுவீங்க, இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகளை நீங்கிறதுக்கு, கணவன் மனைவி முரண்பாடுகளை நீக்கிறதுக்கு நீங்கள் பிரயத்தனம் படலாம். ஆனால் விஷயம் வந்து எண்ட் ஆஃப் the டே சுபிட்சமாக முடியும், சரிங்களா? வேலை வாங்கும், அதுக்கு தகுந்த மாதிரியான ரிசல்ட்டும் பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்ல வரேன். அதே மாதிரி ஹெல்த், நீண்ட நாள் இருந்துட்டு வந்த ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள், இவ்வளோ நாள் ஆறாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார் பன்னெண்டுல இருந்து நிறையவே ஹெல்த் ரிலேட்டடான சுப விரயங்களும் வந்திருக்கும். அதே மாதிரி அசுப விரயங்கள், மருத்துவ செலவுகளும் வந்திருக்கும். ஸோ அந்த மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இனிமேல் பாதியாக குறைய ஆரம்பிக்கும். ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் நல்ல உடல்நலத்தையும் நல்ல ஜீரண சக்தியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுப்பார். ஸோ இது ஒரு பாசிட்டிவான சைன். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துக்கு பார்க்கறதுனால உங்க குழந்தைகள் வழி இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அகலும். ஒன்பதாம் இடத்தை பார்த்ததுனால உங்களோட தந்தை வழி பிரச்சனைகள் அல்லது தந்தை வழி சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் இந்த நேரத்தில் தீர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த பொருளாதாரம், தொழில், வேலை இந்த மாதிரியான புறம் சார்ந்த விஷயங்களை விட குடும்பம், குழந்தைங்க, திருமணம் இந்த மாதிரியான அகம் சார்ந்த விஷயங்கள்ல தான் இந்த ஜென்ம குரு மிக சிறந்த நன்மைகளை கொடுப்பாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் இந்த குரு பயிற்சியில நீங்க அனுபவிக்கக்கூடிய பலன்கள். ஸோ இது எவ்வளவு பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதுக்கு தான் இந்த இடத்துல தசாபுத்தி அப்படிங்கிறத கொண்டு வரோம். உங்களுக்கு இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதோ அதன் அடிப்படையில தான் நீங்க இந்த குரு பயிற்சியை பார்க்கணும். அதுக்கு முதல்ல நமக்கு என்ன தசை நடக்குதுன்னு தெரியணும். ஸோ அதுக்காக தான் அந்த அட்டவணை. இப்போ இந்த ஸ்க்ரீனில் ஒரு அட்டவணை தெரியுது பாருங்க. இந்த அட்டவணையில ரிஷப ராசிக்கு எந்தெந்த வயதுல என்னென்ன தசை நடக்கும் அப்படிங்கிறத இல்லஸ்ட்ரேட் பண்ணுது. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக, உங்களோட வயதுக்கு நேராக இப்போ என்ன தசை நடக்குதோ அந்த தசை தான் இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கலாம். இதுல உள்ள இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. அதாவது இதுல மொத்தம் மூன்று நிறங்கள் இருக்கும், சிகப்பு, மஞ்சள், பச்சை. இந்த மூன்று நிறங்களை வச்சு நீங்க இந்த தசை நல்லதா கெட்டதான்னு கூட தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் நான் உங்களுக்கு வேலை கொடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு நான் இதை தனியாக இன்னொரு ஸ்லைடில் மூணு கேட்டகரியா ஒன்பது வேரியண்டா நான் போட்டிருக்கேன். நீங்க பார்த்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த அடுத்த ஸ்லைடு வருது. இதுல தசாபுத்தியின் அடிப்படையில் ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய குரு பயிற்சியோட பலன்கள். இதுல மொத்தம் ஒன்பது வேரியன்ட் இருக்குங்க. மொத்தம் மூணு கேட்டகரி. நன்மை அளிக்கக்கூடிய கேட்டகரி, தீமை அளிக்கக்கூடிய கேட்டகரி, மத்தியமம் அப்படிங்கிற கேட்டகரி. நான் இதுல அந்த நன்மை அளிக்கக்கூடிய கேட்டகரியில உள்ளதை வாசிக்கிறேன். நன்மை அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் வேரியன்ட், உங்களுக்கு ராகு தசையோ புதன் தசையோ இப்போ நடந்து இந்த ராகுவுக்கோ புதனுக்கோ சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், குருவோட பார்வை சேர்க்கை அல்லது இந்த வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்து தசையோ புத்தியோ நடந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மை கிடைக்கும் குரு பயிற்சியின் மூலமாக. நான் இப்போ சொன்ன எல்லா பலன்களுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஈவன் ஃபர்தர் மோர் நல்ல ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த இடத்துல தோஷமே இல்லை, ஒரு யோக தசையில இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது வேரியன்ட் பாருங்க, ராகு தசையோ புதன் தசையோ நடந்து சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அறுபது சதவீதம் நன்மை கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ ஹையர் மார்க் வாங்கியிருக்கோமோ அந்த அளவுக்கு குட், அதுதான் விஷயம். ஆனால் இந்த இடத்துல சனி ராகு செவ்வாய்ங்கிறது பாப கிரகங்கள், அதனால இந்த கிரகங்களோட தொடர்பு கொள்ளும் போது அறுபது சதவீதம், கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் நமக்கு மைனஸ் ஆயிருச்சு. அடுத்தது அதிலே மூணாவது வேரியன்ட், ராகு தசையோ புதன் தசையோ உங்களுக்கு நடந்து, இதுல புத்தியும் நம்ம எடுத்துக்கலாம். சில சில பேருக்கு வந்து குரு தசையில ராகு புத்தி நடக்கும், சில பேருக்கு சனி தசையில புதன் புத்தி நடக்கும். அப்போ அந்த புதன் புத்தியை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ உங்களுக்கு எண்பது சதவீதம். இது வந்து என்ன கிரிட்டேரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த ராகுக்கோ புதனுக்கோ எந்த கிரகங்களோட பார்வையும் கிடையாது, சேர்க்கையும் கிடையாது, தங்களோட வீடுகள்லேயே இருக்காங்க. ராகுவுக்கு தான் வீடு கிடையாது, அவர் எங்கே இருப்பார் அப்படின்னு நீங்கள் ஒரு சந்தேகத்தோட கேட்கலாம். ராகு எந்த வீட்டில் இருந்தாலும் அவருக்கு பார்வை சேர்க்கை எதுவுமே இல்லை. ஒருவேளை அவர் வந்து சுக்கிரனோட வீட்டில் இருக்கலாம், இல்லை குருவோட வீட்டில் இருக்கலாம். சனி ராகு செவ்வாயோட வீட்டில் இருந்தால் அதுவும் அறுபது சதவீதம் ஆயிரும். சரிங்களா? அந்த ராகுக்கு மட்டும் இந்த கணக்கை நீங்கள் எப்படி பார்த்துக்கோங்க. புதன் தன்னோட வீட்டிலே இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு எண்பது சதவீத பலன்கள் கிடைக்கும். இதுதான் நன்மை அளிக்கக்கூடிய கேட்டகரியில இந்த குரு பெயர்ச்சியில அனுபவிக்க போற இந்த தசைக்காரர்கள். அடுத்தது மத்தியமம். மத்தியமத்திலையும் அதே தான், இதே மெக்கானிசம் தான், இதே கால்குலேஷன் தான், பெருசா எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா தசை மட்டும் மாறும். குரு சனி சந்திர தசை, அப்புறம் தீமையில செவ்வாய் தசை. பொதுவா ரிஷப லக்னத்துக்கு ஒரே ஒரு தசை தான் நன்மை செய்யாது, அது செவ்வாய் தசை மட்டும் தான். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி ஏழு மாரகாதிபதியாகவும் வருவார். ஸோ அதனால அந்த ஒரு மாதிரியான ஒரு தீமையான தசை. மற்ற எல்லா தசைகளுமே நல்லா இருக்கும்னா குரு தசை மட்டும் அட்டமாதிபதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டமஸ்தானத்தோட தொடர்பு பெறாமல் இருக்கணும். ஸோ அது ஜனனகால ஜாதகத்தை இன்னும் டீப்பாக ஆராயணும். ஸோ இது வந்து ஒரு எளிதாக நீங்கள் இந்த தசையின் அடிப்படையில் இந்த குரு பயிற்சி பலன்களையோ ராகு கேது பயிற்சி பலன்களையோ சனி பயிற்சி பலன்களையோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஈஸியான உபாயம். இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம இந்த குரு பயிற்சியோட சிறப்பு, ரிஷபராசிக்கு என்ன மாதிரியான சிறப்பு கொடுக்கும், அதே மாதிரி பொருளாதாரம் எப்படி இருக்கும், அகம் சார்ந்த வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த ரெண்டையும் வச்சு கம்பைன் பண்ணி தசாபுத்தியின் அடிப்படையில் எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் வாங்குவீங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ கடைசியாக பரிகாரங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோவை நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த வருடம் சுக்கிரனோட வீட்டுக்கு குரு பகவான் வர்றதுனால வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் சிவ வழிபாடு பண்ணிட்டு வர்றது ஒரு பொதுவான பரிகாரம். நீங்கள் கண்டிப்பாக பண்ணிட்டு வரணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு தான் வராரு, உங்களோட ராசிநாதனே சுக்கிரன் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களோட ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள், இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் சில தெய்வங்கள் இருக்கு, கும்பிட்டு வர வேண்டிய தெய்வங்கள், அதையும் நான் சொல்றேன். ஸோ இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிவ வழிபாடு பண்ணிட்டு வரணும், குறிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும். அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்துக்காரர்கள் அம்மன், அம்பாள் இந்த மாதிரியான பெண் தெய்வ வழிபாடுகள், பார்வதி இந்த மாதிரியான பெண் தெய்வ வழிபாடுகளை பண்ணிட்டு வரலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால முருகர் வழிபாடு பண்ணிட்டு வர்றது சிறப்பு. இது போக எல்லாருமே சனிக்கிழமை தோறும் ஒரு பத்து பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழு நோயாளிகள், இந்த மாதிரி சனியோட காரத்துவம் பெற்ற நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, துணிமணி, அவங்களுக்கு என்ன நீடோ அதை செய்யுங்க. ஸோ அதையும் செய்யும் போது இந்த குரு பயிற்சி ஒரு மிகச்சிறந்த ஒரு அவுட்புட்டை வாழ்க்கையில நிறைய வளங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.